ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்றும் எதிர்பாராத ஒரு திருப்பம், நிஜமாவே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ட்ராக் தான் பிரைம் டைம் சீரியலில் இப்போ அதுவுமே ரொம்ப டாப்பில் போயிட்டுருக்கா அண்ணா சீரியல். ரொம்பவே விறுவிறுப்பான ஃபாஸ்டஸ்ட் ஸ்க்ரீன் பிளேயோட மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக நான் வந்து ஒரு சில off screen picture and video share பண்ணியிருந்தேன். ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ராக் வருது. நம்ம ரத்னா தான், சாரி பரணி தான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அதுவுமே ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிக்கும் போது அவங்க ஃபேஸில் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் தெரியுது. ஸோ அது யாராக இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நானுமே வந்து பார்க்கறதுக்கு ரத்னா ஆர் எசக்கி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எஸ், இன்னைக்கு ப்ரோமோ பார்த்தோன்னா அது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. நம்ம ரத்னாவுக்கு அவங்க வீட்டில் போனதுலேருந்தே ஒரே பிரச்சனை தான். அதுவுமே அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கெட்டவர் அப்படின்றது இப்போ தான் அவங்களுக்கு புரிய வருது. மெயினாக அவருக்கு பிடிக்காத விஷயம், அவங்க ஒர்க் பண்ணுற அதே ஸ்கூலில் அவங்க ஒய்ஃப் வந்து பிரின்ஸிபலாக, அதாவது மேல் இடத்துல இருக்கிறதும் அவர் வந்து சாதாரண ஸ்டாஃபாக இருக்கிறதும் அவருக்கு பிடிக்காததுனால அந்த பிரின்ஸிபல் வேலையை விட்டு ராஜினாமா பண்ணணும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. ஈவன் அவங்க ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் இந்த ப்ரொமோவில் பார்க்கும்போது இந்த ராஜினாமா கடிதத்தில் சைன் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் பண்ண முடியாதுன்னு அவங்க மறுக்கவே அவர் வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்துறாரு. ஸோ வேற வழியே இல்லாமல் அவங்க வந்து பீச்சில் போயிட்டு கடலில் போயிட்டு அவங்களுடைய உயிரை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க ஸ்ட்ராங்கான போல்டான ஒரு டெசிஷன் எடுத்து அவங்க அண்ணா கூடயே போயிருக்கலாம். Because suicide வந்து எதுக்குமே வந்து ஒரு தீர்வே கிடையாது. அதை வந்து நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். பட் அவங்க அந்த முடிவை எடுத்திருக்காங்க. அவங்க அண்ணனுமே போயிட்டு ரத்னா எங்கன்னு என்கொயரி பண்ணும்போது தான் அவருக்கே தெரிய வருது, ரத்னா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறதா தான் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நினச்சிருக்காங்க. ஸோ போலீஸ் கால் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய நம்பர் இருக்குது, பீச்சில் ரோந்து வரும்போது நான் வந்து ஒரு பர்ஸு செப்பல்ஸ்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அப்படியே கிடக்குறாங்க, உயிர் இருக்கா மாதிரியே இல்லை ஆக்சுவலாக. பட் நமக்கு கிடைச்ச பிக்சர்ஸ் வச்சு நமக்கு கிடைச்ச ஒரு அப்டேட் தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் ட்ராக் அப்கமிங்கில் வருது. ஸோ ரத்னாவா ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி எப்படியும் குணப்படுத்திடுறாங்கன்னு தெரிய வருது. ஸோ இப்போ தான் எசகியோடைய அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகி அவர் எசகியை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வர போறாரு. ஐ மீன் இன்னைக்கு எபிசோடில் அது நடக்க போகுது. ஸோ ஒரு சிஸ்டரை மேரேஜ் பண்ணி கொடுத்து நல்லா வாழல அப்படின்னு சொல்லும்போது அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதே கையோட இப்போ ரத்னாவை மேரேஜ் பண்ண இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ரத்னாவையும் கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சுப்பாரா, இல்லை என்ன மாதிரியான அதிரடி முடிவாக சண்முகம் எடுக்க போறாரு? Because அவர் இன்னும் லைஃப் ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிக்கல. பட் அதுக்குள்ளேயே அவங்க சிஸ்டர்ஸ் லைஃப்ல இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் பேக் டு பேக் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதுக்கான சொல்யூஷனாக என்ன இருக்க போகுது அப்படின்ற நம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.